கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. காவியா வந்து பேசுகிறாங்க கதிர்கிட்ட. அப்பன்னு பார்த்து அங்கே நடந்த விஷயத்தெல்லாம் என்ன செய்ய போனாரோ அதை அப்படியே வந்து உளர்றாங்க. என்னங்க சொன்னீங்க, இப்போ ஏதோ ஒன்று சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி காவியா வந்து கேட்குறாங்க. தேவையில்லாமல் கதிர் உளறியடா, ஏன்டா அப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லும்போது, இது எல்லாம் Indira வந்து செய்ய பார்த்தாமா, கடைசியில் வந்து நான் தான் காப்பாற்றுற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் வந்து அவங்க யாருமே வரலன்னா கூட நான் பத்திரமா வந்து எல்லாரையும் காப்பாற்றிருப்பேன். தேவையில்லாமல் அவள் இந்த அளவு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா. இப்போ அவளுக்கு இது மாதிரி நம்ம குடும்பம்லாம் முக்கியமே இல்லை. அவளுக்கு அவளோட பதவி மட்டும்தான் முக்கியம். அவளுக்கு பதவிக்காக நம்ம வீட்டையும் வந்து தூக்கி போடணுன்னா கூட தூக்கி போட தயாராக தான் இருக்கா. நம்ம தான் புரிஞ்சிக்காமல் இருக்கோம் Indira வை பற்றி. Indira இந்த வீட்டை விட்டு போனால் மட்டும்தான் நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். நிச்சயம் நீ அதை உணர்வேன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீ உணரலைன்னா கூட என்றைக்காவது நான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு நீ ஒத்துப்ப அப்படின்னு சொல்லும்போது, கண்டிப்பாக அப்படியெல்லாம் இல்லை, என் தங்கச்சியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். சும்மா வந்து எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி முடிவெல்லாம் எடுக்காதீங்க. என் தங்கச்சி வந்து ரொம்ப பாவங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுனாங்க அந்த இடத்துல. நம்ம காவியா என்ன இவ ஒத்துக்கவே மாட்டேங்கிறா, கட்டின புருஷன் சொல்கிறேன் ஒத்துக்க மாட்டேங்கிற, நான் இந்த நிலமையில இருக்கேன் இப்பயும் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இது மாதிரி சாஃப்ட் கார்னர் வச்சு தான் இவளை வந்து மனசை வந்து கலைக்க முடியும். காவியாவோட மனசை மாற்றிட்டா நிச்சயம் அம்மாவோட மனசும் மாறிடும். காவியாக்காவை தான் அம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம கதிர் எல்லாரும் வந்து டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ஜெயாவுக்கு வந்து பரிமாற வராங்க. Indira, நீ சாப்பாடெலாம் எனக்கெல்லாம் போடாத, எனக்கு ரொம்ப வந்து கவலையாக இருக்குது. நீ எதுவும் சாப்பாட்டில் எதுவும் வித்து எதுவும் பண்ணியிருந்தீங்கன்னா. அத்தை என்ன பார்த்தா சொல்கிறீங்க, நான் ஏதாவது பண்ணியிருப்பேன்னு சொல்கிறீங்களா? அதுவும் சாப்பாட்டு விஷயத்தில். என்னத்தை நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு நான் துளி கூட நினச்சி பார்க்கல. என்னத்தை என் மனசை ரொம்ப காயப்படுத்திகிட்டு இருக்கீங்க. நான் என்ன சொன்னேன் உன்னை மத்தியானத்துக்குள்ளே ஏதாவது முடிவுக்குவான்னு சொன்னேன். இப்போ டின்னர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ கூட நீ எதுவும் சொல்லாமல் மௌனமாக வந்து இருக்கனா உனக்கு உன்னோட வேலை தான் முக்கியம், அதில் தானே நீ தெளிவாக இருக்க. அப்படி இருக்கும்போது நான் என்னத்தை சொல்ல முடியும்? அத்தை, என்னோடய வேலைங்கிறது தனிப்பட்ட முறையில் நான் எவ்வளோ கஷ்டத்தை தாண்டி வந்து இந்த வேலைக்கு வந்திருக்கேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். இது சாதாரண வேலை இல்லை அத்தை. இந்த வேலையை வச்சு எல்லாருக்கும் நல்லதெல்லாம் செய்ய முடியும். நான் எல்லாருக்கும் நல்லது தான் செய்ய முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். இதான் என்னோடய கனவு, லட்சியம் எல்லாமே. இந்த பதவியை விட்டு கொடுக்க என்னால் எப்படி முடியும்? பார்த்தீங்களாங்க Indira செய்கிற காரியம்லாம். Indira வந்து எவ்வளோ சூப்பராக பேசுகிறா ஜெயா. அவள் கடமையாக அவள் செய்யட்டுமே, தேவையில்லாமல் நீ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத. அப்போனா உங்கள் மருமகளுக்கு எப்போதும் போல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஜெயா, உன் வாயாலேயே உங்கள் மருமகன்னு சொல்கிறியே, அப்போனா அவள் நம்ம மருமக இல்லையா? Indira ஏதாவது சின்னதாக தப்பு பண்ண வாய்ப்பு இருக்கா? நல்லா யோசிச்சு பாரு. கதிரை இது மாதிரி பண்ணி வச்சிருக்கா. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் யதார்த்தமாக நடந்துச்சுமா, இது என்னமா பெரிய விஷயம்? முதல்ல கதிர் எப்படி அந்த லொக்கேஷனை கண்டுபிடிச்சான்னு கேட்டால் அவனும் சொல்ல மாட்டேங்கிறான். கேட்டால் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கான். Indira வந்து சுற்றி சுற்றி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப ஏதோ ஒரு கட்டம் எங்கேருந்து தூரத்தில் வரப்ப அவள் பயந்துட்டா. யாரா அந்த கட்டையை எரிஞ்சதுன்னு பார்த்தா கதிர் தான் தூக்கி போட்டிருக்கான், அதனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு தெளிவாக வந்து Indira நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறா. இதுவே கதிரை விசாரிச்சா அவன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான். உனக்கே புரியுதுல்ல அப்பா, ஏன் மேலே சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து அங்கே என்ன தெரியுமா செஞ்சேன், எல்லா பிரச்சனையும் வந்து அந்த இடத்துல கதிர் தான் டீம், அவங்க டீம் தான் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி தான் கதிர் வந்து ரியாக்ஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. Indira மேலே ஒட்டுமொத்த பழியும் போடலாம் தான் கதிர் வந்து பேசலான் இருக்காங்க. கதிர், நீ செய்யறது என்ன ஏதுன்னு உனக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் முட்டாள்னு நினைக்கிற பத்தியா, அதுதான்டா நினச்சி கூட பார்க்க முடியல, அமைதியாடுறா அப்படின்னு சொல்லும்போது, Indira நீ இங்கேருந்து போ, நீ போனாதான் நாங்கள் சாப்பிட்ணும், ஒன்று நீ இங்கே இருக்கணும் இல்லை நான் இருக்கணும், யார் இருக்கணும் நீயே முடிவு பண்ணிக்கணும்னு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே வந்து Indira மட்டும் அவன் ரூம் பக்கம் போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் ராகினி வந்து ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ராகினி நிப்பாட்ரியான் ராமச்சந்திரன் வந்து பேசுகிறாங்க. Indira தான் சொன்னா இல்லம்மா, இவளால் மட்டும்தான் இந்த குடும்பம் வந்து இப்படி போயிட்டு இருக்கு, நல்லது எதுவும் வந்து சொல்ல மாட்டா, உன்னை எப்படி வந்து ஸ்க்ரூ ஏற்றி விட முடியுமோ அது மாதிரி உன் தங்கச்சி வந்து ஸ்க்ரூ ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்கா, இது நல்லதுக்கு இல்லை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து எல்லாரும் வந்து ஏஞ்சி போக ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப ஃபீலிங்காக வந்து Indira வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. கௌதமும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. கௌதம் எனக்கு ஆதரவாக இருப்பாங்கன்னு பார்த்தா இப்போ கௌதமும் வந்து எங்கே இருக்காங்கன்னு வேற தெரியலையே அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்கிறப்ப Indira பார்க்கலான்னு நம்ம ராமச்சந்திரன் வராங்க. என்னம்மா நினச்சிட்ட, ஜெயா வந்து உன்னை மன்னிச்சிட்டாமா, எனக்கு நல்லாவே தெரியும். என்ன மாமா சொல்கிறீங்க, ஜெயா வந்து என்னை மன்னிச்சிட்டாங்களா, அத்தை என்னை மன்னிச்சிட்டாங்களா? ஆமாம்மா, உன்னால் புரிஞ்சிக்க முடியலையா? என்னால் புரிஞ்சிக்க முடியும். வார்த்தைக்கு வார்த்தை உங்கள் மருமக உங்கள் மருமகனா என்ன அர்த்தம்? நீ இந்த வீட்டு மருமக தான், நீ எதுவாக இருந்தாலும் நியாயமாக தான் செய்வ. இருந்தாலும் அம்மாவாச்சே, கதிருக்கு இந்த மாதிரி நடந்துருச்சுன்னா அவள் அந்த பக்கம் தானே நிற்பா. முன்னாடி பழைய ஜெயாவாக இருந்தால் என்ன பண்ணுவா? வீட்டை விட்டு போறியா இல்லையாம்பா. என் மருமக தப்பு பண்ண மாட்டான்னு அவளுக்கு தெரியும். இருப்பினும் கதிரை விட்டு கொடுக்க மனசு வரல. கூடிய சீக்கிரம் உனக்கும் கௌதமுக்கும் குழந்தை பிறக்கும்ல, அதுக்கப்புறம் உன்னால் புரிஞ்சுக்க முடியும். எனக்கு மனசு இல்லைன்னு சொல்ல வரீங்களா? அம்மாவானா தான் புரிஞ்சுக்க முடியும்னு சொல்கிறீங்களா? உன்னை தெரிஞ்சுக்கம்மா, நான் ஒன்றும் அந்த அர்த்தத்தெல்லாம் சொல்ல. இப்போ நீ கல்லஞ்சக்காரியெலாம் நான் சொல்ல வரல. முதல்ல நிதானமாக யோசி, சரியா? நீ எதுவாக இருந்தாலும் இந்த வீட்டுக்கு நியாயமாக தான் செய்வ. முதல்ல உன்னோட வேலையை வந்து யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் 4 பேருக்கு நல்லது செய்யறதுக்காக என் ட்ரீமை வந்து ஃபோக்கஸ் பண்ணி இருக்கேன். இதெல்லாம் யாருமா சொல்லுவா? இப்போல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களே போதும்பா நீ உழைச்சதுன்னா சரின்னு சொல்லிட்டு ஏஞ்சி வந்துடுவாங்க. ஆனால் நீ உன்னோட ஃபோக்கஸை வந்து யார் உடைச்சாலும் நீ உன்னோட தரப்பு இருக்கிற நியாயத்தை சொல்கிற பற்றியா, அது ரொம்ப சூப்பர்மா, அதை பாராட்டு தான் வந்திருக்கேன். இன்னொன்று, உனக்கு எது நியாயம் எது அநியாயம்னு உனக்கு அம்மாவானதுக்கப்புறம் தான் தெரியும். நியாய அநியாயத்தை பற்றி பேசவே முடியாது. அம்மானாலே பசங்களுக்கு அவங்க என்ன தப்பு செஞ்சாலும் சரி, தப்பு செய்யலைனாலும் அவங்க பக்கம்தான் நிற்பாங்க. முதல்ல அதை தெரிஞ்சுக்கம்மா. இன்னொன்று, ஜெயா ஒன்றும் மன்னிச்சிட்டா, அது எனக்கு நல்லாவே தெரியும். இத்தனை வருஷம் ஜெயாவோட நான் இருந்திருக்கேன், எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அப்போனா அத்தை என்னை மன்னிச்சிட்டாங்களா? ஆமாம்மா உன்னை மன்னிச்சிட்டா. இருப்பினும் வந்து நீ செஞ்ச குட்டி குட்டி செயலில் அவள் வந்து கோவமாக இருக்கா, இருந்தாலும் இதெல்லாம் பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அக்காவை இப்படியே சும்மாலாம் விடக்கூடாது. பழைய அக்காவாக இருந்தால் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு Indira வீட்டை விட்டு துரத்திருப்பான், Indira வை ஏன் வீட்டை விட்டு துரத்தலைன்னு கேட்போம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து பூஜைக்கான எல்லா ஏற்பாடும் வந்து ஃபோன்லேயே வந்து ஜெயா வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. தடபுடலாக விருந்து இருக்கணும், எல்லாருக்கும் பால் பாயாசம், பாயாசமே 3 வகை வந்து போடணும் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்குப்பா இவ்வளோ கிராண்டியராக வந்து பண்ணுற? ஏய் என் பேரன் வந்து இருக்கான், அப்படி இருக்கும்போது நான் இது மாதிரி வேண்டுதல் பண்ணது எல்லாத்தையும் நிறைவேற்றணும்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அதிரடியாக மாசம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து அக்கா நீ செய்யறதெல்லாம் கொஞ்சம் உனக்கே ஓவரா இல்லையா? நீ என்ன நினச்சிட்டு இருக்க? உண்மையிலேயே காவியாவோட தான் இங்கே வந்திருக்குன்னு உனக்கு தெரியுமா? Indira தானே சொல்கிறா. ஏ Indira வந்து கூட்டிகிட்டு வந்துட்டான் பேரனை, அதனால எனக்கு சாஃப்ட் கார்னர் வந்திருக்கு அப்படின்னு நம்ம ஜெயா சொன்னதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம ராகினி இது உண்மையிலேயே காவியாவோட தானன்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. ஐயையோ என்னது நம்மளை அடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லும்போது ஜெயா வந்து ராகினி வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு வந்து அடிக்கிறாங்க. வேற லெவலில் இருக்க போதுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.